மருத்துவத்துறை எப்படி மாறிடுச்சு. ஒரு காலத்தில் வந்து டாக்டருக்கு தெரியும் மயக்க மருந்தா எதை கொடுத்துருக்காங்கன்னா குளோரோஃபார்ம். அதுக்கு முன்னாடி வந்து சரக்கு அடிச்சுட்டு தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டு ஃபுல்லு பிராந்தியை ஊற்றி விட்டு நிற போதையில் அவன் ஆனது பிற்பாடு வகுத்து அறுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் போதை தெளிய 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 அதுக்கப்புறம் அந்த வயிற்றில் இருக்கிறத சரி பண்ணியிருக்காங்க. அப்போ இதை நான் ஒரு மேடையில் சொல்கிறேன், ஒருத்தன் எனக்கு இப்போ வயிற்று வலிங்க, புது மருந்து வேணாம், ஒரு ஃபுல்லை ஊற்றி விட்டு அறுக்க சொல்லுங்க டாக்டர். உன்னைய அறுக்கிறதே காரணம் நீ ஊற்றுனது தான்டா, அப்புறம் ஊற்றிட்டு அறுக்க சொன்னீங்கன்னா அதோடு முடிஞ்சிரும்டா உனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குளோரோஃபார்ம், அதை உறிஞ்ச பிற்பாடு மயக்கமாயிருவான். மயக்கம் ஆயிட்டானா இல்லையான்னு செக்கப் பண்ணுவாங்க. 1 2 3 சொல்கிறான் என்னன்னா 1 2 3 4 6 19ங்க. 6க்கு அடுத்து 19ஆ அர்றா மயங்கிட்டான். ஒரு இடத்துல என்ன நடந்துருச்சுன்னா, மயக்க மருந்தை கொடுத்துட்டு டாக்டர் 1 2 3 சொல்கிறான்னா 100 வரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். 1 2 3 4 99 100. ஆடா இன்னம்மா மயக்கம் இல்லை. திருப்பி குளோரோஃபார்ம் கொடுத்துட்டு ஆனா அவனா சொல்கிறான்னா ஆனா அவனா அக்கு வரைக்கும் சொல்லிட்டு காணா டானா சொல்லிட்டா அப்படிங்கிறான். ஐயோ, திரும்ப மயக்க மருந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஏபிசிடி சொல்கிறான்னா ABCD EFGH I J K L Z. மயக்க மருந்து தீர போயிடுச்சு. டேய், இன்னும் கொஞ்சம் தாண்டா இருக்கு. மயக்க மருந்து கொடுத்துட்டு உன் பேர் என்ன? குப்புசாமி. உங்கள் அப்பா பேர் சின்னசாமி, தாத்தா பேர் பெரியசாமி. என்னடா வரலாறையே ஒப்பிக்கிறானே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது டாக்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். இப்படி ஒரு பேஷண்ட்டை நான் உலகத்தில் பார்த்ததே இல்லைடா, மயக்க மருந்து தீர்ற வரைக்கும் மயக்கமடையாமல் இருக்கானே. யாருமே அப்படி இருக்க முடியாது. இது உலகத்தில் அப்நார்மல். ஒரு நகைச்சுவையை.